தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஒருத்தரோட வயசுக்கும் அவங்களுடைய மகிழ்ச்சிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கிறதா நினைக்கிறீங்களா? இந்த வயசில் தான் கல்யாணம் பண்ணணும், இந்த வயசில் தான் குழந்தை பெற்றுக்கணும், இந்த வயசுக்குள்ளே வீடு வாங்கிடணும், இந்த வயசுக்குள்ளே சொத்து சேர்த்துடணும் அப்படின்னு அந்தந்த வயசில் அதை அதை செஞ்சாதான் ஒருத்தர் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் இருக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் என்ன எழுதி வைக்கப்பட்ட சட்டமா இல்லை விதியா? இதுதான் வாழ்வியல், இப்படித்தான் வாழணும், இப்படி வாழ்ந்தாதான் அது உண்மையான மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படிங்கிற இலக்கணங்களெல்லாம் மீறி இந்த உலகத்தில் பல அழகான அழகியல்கள் இருக்கத்தான் செய்யுது. லைஃப் பிகின்ஸ் அட் ஃபார்ட்டி அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இங்கே லைஃப் பிகின்ஸ் அட் சிக்ஸ்டி அப்படிங்கிற ஒரு புதுமொழிக்கு ஏற்ற மாதிரி அறுபது வயசுக்கு மேலே தனக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை எந்தவித சமரசமும் இல்லாமல், எந்தவித சமூக நெருக்கடியோ நிர்பந்தமோ இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை பற்றிய கதையை தான் இந்த கதை நேரத்தில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். டேய், இப்போ முடிவாக என்ன தாண்டா சொல்கிற? நானும் அஞ்சு வருஷமாக உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ காதில் ஏதாவது போட்டுக்கிறியா? இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு இதுக்கு தெரிஞ்சே ஆகணும். அப்பா, நீங்கள் எத்தனை தடவை கேட்டாலும் என் பதில் ஒன்றே ஒன்று தான். இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நான் இன்னும் செட்டில் ஆகணும், இன்னும் ரெண்டு மூணு வருஷம் எனக்கு தேவைப்படுது, எனக்கு கல்யாணம் வேண்டாம். சொன்னா புரிஞ்சுக்கடா, உங்கள் அம்மா செத்து போய் அஞ்சு வருஷம் ஆகுது. இந்த வீட்டில் பொம்பளைங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லை. உங்கள் அக்காவையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அவளோ தீபாவளி பொங்கல் அப்படின்னு பண்டிகைக்கு மட்டும்தான் ஊருக்கு வர்றா. அவன் மேலேயும் ஒரு தப்பு இல்லை, இங்கேருந்து முந்நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கா. ரெண்டு பிள்ளைங்க வேற, கை குழந்தைய வச்சுக்கிட்டு அவள் எப்படி அடிக்கடி வந்து நம்மளை பார்த்துக்க முடியும்? இந்த நிலமையில நான் தனியாக இருக்கேன்டா. இங்கே என் நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருடா. நீ வருஷம் வருஷம் சிங்கப்பூர்லேருந்து ஒரே ஒரு தடவை தான் வர்ற, யார் துணையும் இல்லாமல் நான் தனியாக இருந்து கஷ்டப்படுறேன். நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா மருமகன் இருந்தா அவள் என்னை பார்த்துக்குவா, அதுக்கு தாண்டா சொல்கிறேன். அப்பா, நீ தனியாக இருக்கக்கூடாதுன்னு தான் நான் வேலைக்காரியை அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போனேன். நீ வேலைக்காரியாக வர்ற ஒவ்வொருத்தங்கிட்டையும் சட்டை சண்டை போட்டு அனுப்பிச்சிடுற. நான் என்ன பண்ணுறது? எனக்கு வேலைக்காரியெல்லாம் வேணாம், எந்த வேலைக்காரியும் நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறா. எனக்கு வயசு அறுபது ஆகுது, என்னை ஏதாவது பண்ணிட்டு வீட்டை கொள்ளையடிச்சிட்டு போனால் என்னடா பண்ணுவேன்? அப்பா, உங்கள் கற்பனைக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாதுப்பா. இதுக்கு மேலே உங்களுக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியாது. வேணும்னா சொல்லுங்கள், வேற ஒரு நல்ல வேலைக்காரியை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன். இல்லைன்னா நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்குங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிற சொந்தக்காரங்கிட்ட சொல்லிட்டு போகிறேன், அவங்க உங்களை பார்த்துக்குவாங்க. நான் இன்னைக்கு போனால் இன்னும் ஆறு மாதம் கழிச்சு வர தீபாவளிக்கு தான் வருவேன். வேணும்னா அது வரைக்கும் அக்கா வீட்டில் போய் தங்கி தங்கிட்டு வாங்க. அங்கே எனக்கு ஒத்து வந்தால் இருக்க மாட்டேனாடா. சின்ன வயசுலேருந்து இந்த ஊர்லேயே இந்த வீட்லேயே சுதந்திரமாக வாழ்ந்து பழகிட்டேன். எனக்கு வேறு எங்கேயுமே ஒத்து வர மாட்டேங்குதுடா. நான் என் வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். அப்பா அப்படின்னா என்னாலும் ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா. உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால் இப்போ கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எனக்கு வயசு இப்போ இருபத்தாறு தான் ஆகுது. இன்னும் ரெண்டு மூணு வருஷம் போகட்டும்ப்பா. அதுக்குள்ளே நானும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன். அது வரைக்கும் என்னை தொந்தரவு பண்ணாதீங்கப்பா, ப்ளீஸ்.
இப்படி மகன் சொல்கிறத கேட்டு அந்த பெரியவர் ரொம்ப ஆடி போயிட்டார். இதுதான் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் அடிக்கடி நடக்கிற விவாதம். சிங்கப்பூரில் வேலை செய்கிற மகன் ஒவ்வொரு விடுமுறைக்கும் வரும்பொழுது இதே வாக்குவாதம் தான் நடக்கும். இன்னைக்கு பையன் ஊருக்கு கிளம்ப போகிறான். இந்த ஒரு மாத காலமாக பெரியவர் எவ்வளவோ பையன்கிட்ட கேட்டு பார்த்துட்டாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அஞ்சு வருஷம் முன்னாடி மனைவி இருந்த வரைக்கும் அந்த பெரியவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ராஜா போல் இருந்தார். அதுக்காக அவர் மனைவியை ராணி மாதிரியெல்லாம் வச்சுக்கல. அவருக்கு சே சேவை செய்கிற ஒரு பணியால் தான் மனைவி. மனைவியை வேலை வாங்குவது போல் இப்போ வேலைக்கு வர்ற வேலைக்காரங்களெல்லாம் வேலை வாங்க முடியுமா? அப்படி வேலைக்காரங்களை நடத்தினா யார் தான் சும்மா இருப்பாங்க? சாப்பாட்டில் உப்பு அதிகமானா திட்டு, காரம் குறைஞ்சா திட்டு, கீழே தூசி கிடந்தா திட்டு, இப்படி எல்லா வேலையும் குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தா எந்த வேலைக்காரங்க தான் பொறுத்துக்கிட்டு வேலை பார்ப்பா? கடந்த அஞ்சு வருஷத்தில் மட்டும் பெரியவர் ஏழு எட்டு வேலைக்காரிகளை மாற்றிருக்காரு. மகளும் எத்தனை முறையோ கூப்பிட்டு பார்த்துட்டாங்க இந்த பெரியவரை. இவர் போகிறதாவே இல்லை. அப்படியே போனாலும் ரெண்டு மணி ரெண்டு நாளைக்கு மேலே மக வீட்டில் இருக்க மாட்டார். அவருக்கு இருப்பே கொள்ளாது. உடம்புக்கு ஏதாவது முடியலைன்னா மட்டும் போய் உடம்ப சரி பண்ணிட்டு உடனே கிளம்பி வந்துடுவார். தேவர்மகன் படத்தில் சிவாஜி சொல்கிற மாதிரி இந்த கட்டை வெந்து மண்ணோடு மண்ணாக போனாலும் இந்த ஊரில் தான் உயிர் போமே தவிர வேற எந்த ஊருக்கும் போகாது அப்படிங்கிற ஒரு வைக்கிய வைராக்கியத்தோடு தான் பெரியவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.
இந்த கட்டை இங்கேயே எரிஞ்சு வெந்து சாம்பலாகி இந்த மண்ணுக்கு உரமாகுமே தவிர வெளியே வராது. இந்த மரத்தை வேரோட சாய்ச்சிராதப்போ அப்படித்தான் நான் சொல்லுவேன், புரியுதா?
இந்த நிலமையில தான் விடுமுறைக்கு சிங்கப்பூர்லேருந்து வந்த மகன்கிட்ட எப்படியாவது ஏதாவது பேசி இந்த தடவை அவனுக்கு ஒரு கல்யாணம் செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான முடிவோட பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பல தடவை விவாதம் நடந்து கடைசியில் பெரியவர் தான் தோல்வி அடைவார். இந்த மாதிரியும் அவர் தனது ராஜதந்திரங்கள் எதுவும் மகனிடம் பலிக்கவில்லையே அப்படின்னு ரொம்ப சோகமாயிட்டார். சரி, என்ன பண்ணுறது, இவனை எப்படி தான் சமாளிக்க வைக்கிறது என்னை யோசிச்சவர் திடீர்னு ஒரு அணுகுண்டை போட்டார். தம்பி, இந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு வேணும், நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லை நான் பண்ணிக்கவா அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் காதலுக்கு மரியாதை படம் கிளைமேக்ஸில் ஷாலினியோட அம்மா சொல்கிற மாதிரி, பண்ணிக்கங்களேன், உங்களை யார் வேணான்னு சொன்னது, என்ன ஆளை விட்டா சரி அப்படின்னு பையன் பதிலுக்கு ஒரே போடா போட்டான்.
எடுத்துக்கங்க, கூட்டிட்டு போங்க. யார் வேண்டாம்னு சொன்னது?
இப்படி ஒரு பதிலை எதிர்பார்க்காத பெரியவருக்கு என்ன சொல்றதுனே தெரில.
ஆனா அவளோட ஜீவன்.
ஆனால் சொன்னதை செஞ்சிட்டாருங்க. ஆமாம், ஆறே மாசத்துல கணவனை இழந்த கைம்பெண் ஒரு பெண்ணு, நாற்பத்தஞ்சு வயசான ஒரு பெண்மணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இன்னையோட அவருக்கு ஒம்பது வருஷம் ஆகுது கல்யாணம் முடிச்சு. ஒரு மகனையும் பெற்றுட்டாரு. மகனுக்கு வயசு இப்போ ஏழு. அப்படிப்பட்ட அந்த பெரியவரோட பழகிற வாய்ப்பு தான் எனக்கு கிடச்சிது. இந்த கதையெல்லாம் அவர் தான் என்கிட்ட சொன்னார். கேட்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. இப்போவே இவருக்கு வயசு எழுபதாகுது, பையனுக்கோ வயசு ஏழு. இன்னும் எத்தனை நாளைக்கு இவர் வந்து ஆரோக்கியமாக நல்லபடியாக இருப்பார், எப்படி மகனை வளர்ப்பார் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. ஆனால் இதை எப்படி போய் அவர்கிட்ட கேட்குறது அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ஒரு கூச்சமாகவும் இருந்தது. ஒரு தீபாவளியும் வந்தது. அவரோட மொத்த குடும்பமும் அங்கே தீபாவளியை ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ அவரோட மகனுக்கும் ஒன்பது வருடம் ஆயிட்டு இல்லையா, அவரோட பையனுக்கும் கல்யாணம் ஆகி பேரம்பேத்திகள்லாம் வந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடிட்டு இருக்காங்க. அவருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்த அவரோட மனைவி, பெரியவரோட மனைவி, வழக்கத்துக்கு மாறாக பெரியவரை வந்து கரிச்சு கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. வயசு எழுபதாவது, ப்ரெஷர் வேற நூற்றி எண்பது இருக்குது, சாப்பாட்டில் உப்பு காரம் எதையும் குறைக்கிறது இல்லை, டெய்லி இறைச்சி வேணும், அது சாப்பிட்லன்னா இறங்காது, ஏற்கனவே நிறையா சாப்பிட்டுட்டீங்க இன்னைக்கு, இதுக்கு மேலே உங்களுக்கு போட மாட்டேன் அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. இட்லிக்கு கொஞ்சோண்டு கறி குழம்பு ஊற்றுடி நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சோண்டு போடேன் அப்படின்னு பெரியவர் வந்து மனைவி கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தார். அதை பார்த்த எனக்கு பரவாயில்லையே, எப்படி இருந்த மனுஷன் இப்படி மாறிட்டாரு, சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டேன். அனுபவமே சிறந்த பாடம்னு சும்மாவா சொன்னாங்க. இவர் இப்படியே இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் வாழணும், அட்லீஸ்ட் அவங்க பையன் பெரிய பையனாகி அவன் வந்து ஒரு அவன் காலில் அவன் நிற்கிற அளவுக்கு வர்ற வரைக்கும் இவர் வந்து ஆரோக்கியமாக நல்லபடியாக உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார நான் வேண்டிக்கிட்டேன். ஆனால் பெரியவர் என்ன சொன்னார் தெரியுமா? தம்பி, எப்போ பார்த்தாலும் சிறு சிறு சிறுன்னு இருக்காம்மா இருக்காப்பா, கொஞ்சம் ஆசாபாசமாக இருந்தால் பரவாயில்ல, இன்னொரு குழந்தை பெற்றுக்கலாம், அவன் தனியாக இருக்கிறானே அவனுக்கு ஒரு துணையாக இன்னொன்று பெற்றுக்கலான்னு பார்க்குறேன், அதுக்கு இவ ஒத்துருக்கு ஒத்து வர மாட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு என்கிட்ட சொல்கிறாரு. எனக்கு உள்ளுக்குள்ளே சரியான ஷாக் ஆயிடுச்சு. நான் இன்னமும் என்ன மனசில் வச்சே அடுத்தவங்களை எடை போடுறேன் அப்படிங்கிற தவற நான் உணர்ந்துக்கிட்டேன். கடந்து போன நேற்றைய நாளையும் இன்னும் வராத எதிர்காலத்தையும் பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் இன்னைக்கு மட்டும்தான் நிச்சயம் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒவ்வொரு கணப்பொழுதையும் மகிழ்ச்சியாக வாழ்கிற அந்த பெரியவரை பார்க்கும்போது எனக்கு அவர் வந்து ஒரு வாழ்வியல் பாடமாக தெரிஞ்சார். சாப்பிட்டு முடித்த பெரியவர், டேய் டேய் டேய், என் பையனை விடுறா பேரப்பையில, அவன் உனக்கு மாமாடா, அவனை அடிக்காதடா, என் புள்ள மேலே கை வச்ச நடக்கிறதே வேற சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்லி உற்சாகமாக விளையாடிக்கிட்டு இருந்த தன் பேர பிள்ளைகளையும் மகனையும் நோக்கி செல்லமாக போய் அவங்கள அதட்டிகிட்டு இருந்தார். அவரோட சே அவங்களோட சேர்ந்து சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருந்தார். அந்த தருணத்தில் இலக்கணங்கள் வகுக்கப்பட்ட நம்ம வாழ்வியல் நெறிமுறைகளை மீறிய பல அழகியல்கள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறத நான் ஆழமாக உணர்ந்தேன். நன்றி.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட முடிச்சவைக்கு ஒலி அலை வரிசைக்கு கட்டவிரலை உயர்த்துங்க, கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, தெரிஞ்சவங்களோட பகிர்ந்துக்கோங்க. மறக்காம எங்களோட ஒலி அலை வரிசைக்கு பதிவு பண்ணி பெல் பொத்தானை அழுத்த மறந்துடாதீங்க.